ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் இன்றைக்கி வெயிட் லாஸ் ஒரு ரெசிபி தாங்க உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து 30 நாள் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 4லேருந்து 5 kg வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகமும், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமமும் சேர்த்துருக்கேங்க. இந்த 3 திங்ஸையும் நம்ம ஒன்று சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வறுத்து எடுக்கும்போது அதோட ஃப்ளேவர்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த பச்சையாக இருக்கிற வாடைகள் எல்லாமே இல்லாமல் இருக்கும். இந்த பவுடரை நம்ம அப்படியே வாயில் போட்டு கூட சாப்பிட்லாங்க. ஆனால் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். கசப்புத்தன்மை இருந்தால் கூட இந்த ரெசிப்பியில் வந்து அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குங்க. இதை நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக 30 நாளையில் 4 kg அளவுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுங்க. இதுக்கு டயட் எதுவுமே தேவையில்லை. நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டோட அளவை மட்டும் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம 3 தோசை எடுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் 2 தோசை சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு குறைச்சா போதும். இதுக்காக தனியாக வந்து ஒரு ரெசிபி செஞ்சு நீங்கள் டயட்டாக சாட் போட்டு வச்சு அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. அதே மாதிரி காசு வீணாக செலவழித்து ஜிம்முக்கு போய் தான் வெயிட்டு குறைக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. சாதாரண வாக்கிங் போனால் மட்டுமே போதும். ரெகுலராக எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே இப்போ வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அதையும் போயிட்டு வந்து இந்த மாதிரி இந்த ஒரு ரெமெடியும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெயிட் லாஸ் உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக 30 நாளையில் 4 kg அளவுக்கு கண்டிப்பாக குறையும். இந்த வெயிட் லாஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெசிபியை நீங்கள் எடுக்க போகிறீங்க, வெயிட் லாஸுக்கு வந்து தயாராகிட்டீங்க அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வெயிட்டை செக் பண்ணி ஒரு இதில் குறித்து எடுத்து வச்சுக்கோங்க. 30 நாள் கழித்து இந்த ரெமெடியை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு 30 நாள் கழிச்சதுக்கு அப்புறமா வெயிட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 4லேருந்து 5 kg அளவுக்கு குறைஞ்சிருக்குங்க.
இதை அப்படியே நீங்கள் ஒரு பிளேட்டில் இட்டு ஆற வச்சுட்டு அதை அப்படியே மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா பவுட்ரு ஃபார்மில் எடுத்துக்கிற போகிறோம். இந்த பவுட்ரு அரைக்கிறதுக்கு இந்த மிக்சி ஜாரில் தண்ணி பசை எதுவும் இழுக்கக்கூடாது. அப்படி ஈரம் இல்லாததாக எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன்னா ஒரு வாரத்துக்கிட்ட இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தேவையோ அதை அப்பப்போ அரைச்சி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வரும்போது கண்டிப்பாக வெயிட் லாஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பவுட்ரு அரைச்ச இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து அந்த பவுட்ரு இருக்குது, அதனாலேயே வந்து வேஸ்ட்டு பண்ண வேணான்ட்டு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் பவுடரும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், அந்த ட்ரிங்க் ரெடி ஆயிருச்சு. இந்த ட்ரிங்க்கை, வெயிட் லாஸ் ட்ரிங்க்கை நீங்கள் எடுத்துக்கிற போது 4 கிலோ அளவுக்கு கண்டிப்பாக ஒரு மாதத்தில் குறைக்க முடியும். இது நீங்கள் 100% நம்பலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த இது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே வந்து ஆரம்ப நிலையில் நீங்கள் குடிச்சு வரும்போது கேன்சரோட அளவை வந்து குறைச்சி கொடுக்குது. அதே சமயத்தில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மையும் இந்த ட்ரிங்க்குக்கு இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் அஜீரணம், அதாவது உங்களுக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்குமே வந்து இது நல்லாவே ஒரு சொல்யூஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை எடுத்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு டைஜஷன் பிரச்சனையே இருக்காது. ஹேர் ஃபால் இருக்கிறவங்க அதிகமாக இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி உதிர்தல் வந்து இருக்கவே இருக்காதுங்க. இதை நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு எஃபெக்ட் தெரியும். தொடர்ந்து 30 நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வந்து உங்களை கண்டிப்பாக நான் சந்திக்கிறேங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்கவே நன்றி. Thank you for வாட்சிங்.